நம்ம இப்போ ரேஷன் கடையில் கிடச்ச இந்த கோதுமையிலேருந்து நல்லது ஒரு சாஃப்டான தோசை தான் உருவாக்க போகிறோம். கோதுமையை முதல்ல இந்த வடுக்களை எல்லாம் பறக்கிட்டு இடித்து பவுடர் ஆக்கி கொண்டு வரணும். பார்த்துடுங்க, இப்படி தேவையான அளவு கல் உப்பை நறுக்கி போட்டுவோங்க. இது வங்க கடலில் உள்ள கல் உப்பாகும். இந்த வீட்டு கோழி முட்டையை இதில் அடித்து ஊற்றணும். ஒன்று வீட்டு கோழி முட்டையை அடித்து ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கை படும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அப்படியே நல்லா கொல கொல வள வள கிளு கிளுன்னு ஆகுறது வரை விழுது பருவம் ஆகணும்னா என்ன காய்கறி சமையலுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த காய்கறியை நல்லா கழுவி கட் பண்ணி காய்கறியை வச்சே தொட்டு தொட்டு ஆகலாம். கல் நல்லா சூடாகணும். ஒரு கரண்டி மாவு அப்படியே விட்டு வைக்கணும். வீட்டு கோழி முட்டை நல்லா வேலை செய்யும். நல்லா சாப்பாடு கொடுப்போம் பார்த்தீங்களா வீட்டில், அதனால ஈஸியாட்டம் அப்படியே துள்ளி குதிச்சிடும். இப்போ நமக்கு சுட சுட ஆவி பறக்கும் தோசை ரெடி. சரிங்க, நம்ம ரேசன் கடை கோதுமை மாவுலையும் வீட்டு கோழி முட்டையிலையும் உருவாக்குனா தோசை ரெடி ஆகிட்டு, இனிமேல் நான் இந்த இடி சம்மந்தியை ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு தான் பார்க்க போகிறோம். அந்த டேஸ்ட்டை நமக்கு எவ்வாறு டேஸ்ட் இருக்குன்னு காமிச்சானே நீங்களும் முயற்சி பண்ணுவீங்க. வா வா, சூப்பர் சூப்பர். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேஸ்ட் அருமை அருமை அருமை. நம்ம இடி சம்மந்தி தான் உருவாக்க போகிறோம். இன்றைய இடி சம்மந்தி பார்த்தீங்கன்னா வரமிளகா, வத்தல் மிளகா இல்லைன்னு சொன்னால் பச்சை மிளகா போடுங்க. கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல்லுப்பில் தேவையான அளவு போடுங்க. போட்டு நல்லா இடிங்க. ரேஷன் கடையிலேருந்து கிடைச்சா கோதுமை தோசைக்கான இடி சம்மந்தியாக இது. இந்த பொட்டு கடலையில ரெண்டு போடணும். பொட்டு கடலை இடி சம்மந்தியில் டொக்கு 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 தேங்காயம் போட்டு நல்லா டொக்கு டொக்கு டொக்குன்னு போட்டு இடிக்கணும். இப்போ இடி சம்மந்தி ரெடி. அப்படியே உருட்டி எடுக்கலாம் பால் போல. சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் முயற்சித்து பாருங்க. தோசையை கூட இப்படி சாப்பிட்டு பாருங்க. இந்த ரேஷன் கடை கோதுமை மாவும் நம்ம வீட்டு கோழி முட்டையமா சேர்த்து தோசையை சுட்டுட்டு அப்புறமா அந்த இட்லி சம்மந்தியும் கூட சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அது ஒரு அருமையான டேஸ்டாக இருக்கும். நீங்களும் முயற்சித்து பாருங்கள்.